ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ ரிசல்ட் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ ரிசல்ட்டு அறுநூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ நம்ம நேற்று சொல்லியிருப்போம். ஸோ நேற்று வீடியோவை ஓட்டி விடாமல் பார்த்துருந்தா தெரியும். ஸோ பி போர்டில் ரெண்டுங்கிறது பாஸு, சி போர்டில் ஒன்றுங்கிறது பாஸு. ஸோ நம்ம சொன்னது ஏபியில் எழுபத்தி ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எழுநூற்றி இருபது டு எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொன்னோம். ஸோ நம்பர்ஸ் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ ஆல் போர்டு அதே மாதிரி சொன்னோம். ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு வரும். சாரி, ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு வரும் சொல்லி தான் எழுபத்தி ரெண்டு அப்படின்ட்டு ஏபியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொன்னோம். ஸோ செட்டு டிக்கெட்டாக கொடுத்தோம்னா அதிகமாக வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் வீடியோவில். அதே மாதிரி பி போர்டில் ரெண்டுங்கிறது அழகாக பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ நம்ம கொடுத்தது இருபத்தி ஒன்று, அது இருபத்தி நாலு கொடுத்துருக்கோம், இருபத்தி மூணு கொடுத்துருக்கோம், இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம். ஸோ வந்த ரிசல்ட்டு இருபத்தி ஒன்று வந்துருக்கு. ஸோ அது இல்லாமல் நம்ம ஃபுல் ரிசல்ட்டு எழுபத்தாறு இருபத்தி ஒன்று. ஸோ நம்ம ஃபுல் நம்பரே எடுத்துட்டோம் ஸோ ஆனால் வந்து நம்பர் மாறிடுச்சு. சப்போஸ் இந்த ஏழை இங்கே வெளியில் கொடுத்துருந்தோம்னா ஸோ இன்றைக்கி வந்து அஞ்சு லட்ச ரூபா வின்னிங்கு கிடச்சிருக்கும். ஸோ வெற்றி மிஸ் ஆயிடுச்சுப்பா. ஸோ நம்பர்ஸ் எல்லாமே எடுத்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஸோ ஆல் போர்டு நமக்கு ரெண்டுங்கிறது பாஸ் தான்ப்பா. ஸோ நம்ம கேஎல் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி போன ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துருவாங்கப்பா. ஸோ அதே மாதிரி வின்னிங் ப்ரைஸ் அறுபது ரூபா டிக்கெட் எடுத்திங்கன்னா போட்டிங்கன்னா முப்பதாயிரரூவாப்பா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா, அறுபது ரூபா டிக்கெட்டில் முப்பதாயிரரூவா. ஸோ எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தி ஐயாயிரரூவா, முப்பது ரூபா டிக்கெட்டில் பதினஞ்சாயிரரூவாம்பா. அது மாதிரி வின்னிங் அமௌண்ட்டு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் அமௌண்ட் ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயிலு அனுப்பிச்சி விடுவாங்கப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஒம்பது ஒம்பது ஆறு ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. பி போர்டில் ரெண்டு ஒன்று ஜீரோ, சி போர்டில் நாலு ரெண்டு அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் ஏ போர்டில் ஒம்பது வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். தொள்ளாயிரத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, தொள்ளாயிரத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு ரெண்டு அப்படின்ட்டு திருப்பி மீண்டும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்பா. சிங்கிள் நம்பராக எடுத்திருக்கோம். ஆல் போர்டு ரெண்டு. ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கண்டிப்பாக பார்த்துருவோம் ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா இதில் ஃபுல்லாகவே ஆறு தான் கிடைக்கிது. எழுநூற்றி அறுபத்தாறு, அறுநூற்றி அறுபத்தாறு, அறுநூற்றி ஐம்பத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூறு அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி எழுபத்தாறு, அறுபத்தாறு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஒம்பது அப்படின்னு கிடைக்குது. ஏபி ஏசியில் எழுபத்தாறு, அறுபத்தாறு, அறுபத்தொம்போது, அறுபது அப்படின்னு கிடைக்குதும்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. முப்பத்தெட்டு எண்பத்தாறு ஜீரோ எழுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இந்த எழுநூற்றி அறுபத்தாறு அப்படியே நம்பரை இங்கே கொண்டு வந்திருக்கோம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.